MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmathi property management. Contact 7667008999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் விஜய், ஆதவ் அர்ஜுனா மற்றும் விசிகா இவர்களுக்கு இடையில் நடந்தக்கூடிய இந்த தொடர் நிகழ்வுகள் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. ஆதவ் அர்ஜுனா விசிகாவிலிருந்து 6 மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்ட பிறகு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறது இன்னும் வெளிப்படையாக யாருக்கும் வெளியே தெரியல. இருந்தாலும் விஜய் சார்பில் இருந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் பார்வையில் இருந்து இந்த நிகழ்வு எப்படி பார்க்கப்படுகிறது, விசிகா பார்வை எப்படி பார்க்கப்படுகிறது, ஆதவ் அர்ஜுன் பார்வை என்ன இப்படின்னு முக்கோண புள்ளிகளை இணைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. முதல்ல ஆதவ் அர்ஜுனாவோட பார்வையிலிருந்து பார்க்கணும் அப்படின்னா 2026லையும் குறிப்பாக நேற்று இரவு அவர் கொடுத்திருந்த அந்த அறிக்கையில் நம்ம பார்த்திருந்தோம். அதிகாரத்தை அடைவோம் என்று எழுச்சி தமிழர் எந்த முழக்கத்தோடு இந்த கட்சியை கட்டமைத்தாரோ அந்த அதிகாரத்தை ஒடுக்கப்பட்ட மக்கள் அடைய வேண்டும் என்ற உயர்த்த நோக்குடனேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு எனது பயணத்தை கடந்த ஜனவரி மாதம் ஆரம்பித்தேன். எனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பினை உணர்ந்து கொள்கை உறுதிப்பாட்டோடு கட்சி அடுத்த கட்டத்திற்கு வளர்த்திருக்கும் பணியினையே நான் முழுமையாக மேற்கொண்டேன். கட்சியின் பிரச்சார வியூகத்தையும் கொள்கை வழியிலேயே கட்டமைத்தேன். நான் கட்சியில் என்ன பணி செய்தேன் என்பதை அடிமட்ட தொண்டர்களாய் களமாடும் தோழர்கள் நன்கு அறிந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. அந்த தொண்டர்களின் குரலாக நான் எப்போதும் இருப்பேன். தலைவரின் கையெழுத்திட்ட துணை பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பு கடிதம் கிடைக்கப்பெற்ற போது என்ன மனநிலையில் இருந்தேனோ அந்த மனநிலைதான் இப்போது தலைவரின் கையெழுத்துடன் வெளியாகியுள்ள எனது இடைநீக்கம் குறித்த கடிதத்தையும் எதிர்கொள்கிறேன். தலித் மற்றும் பிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை அந்த மக்களுக்கான அதிகாரம் கிடைக்கும் வரை தொடர்ந்து முழங்கிக் கொண்டு இருப்பதே நேர்மையான மக்கள் அரசியலாக இருக்கும் என்ற எனது உள்ளார்ந்த எண்ணத்தை தோழர்கள் மத்தியில் இப்போதும் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கும் மனநிலைதான் மன்னர் பரம்பரைக்கான மனநிலை என்பதை அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மக்களுக்கான அதிகாரத்தை தட்டி பறிக்கும் அந்த மனநிலைதான் எதிர்காலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் உடைத்தெறிந்து ஜனநாயக வழியில் அதை பெரும் போராட்டத்தில் பங்கெடுக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபடுவேன். கருத்தியல் வழியாக தோன்றும் தலைவர்களே மக்களுக்கான ஆட்சியாளர்களாக விளங்க முடியுமே தவிர பிறப்பால் அல்ல என்ற கொள்கையில் உறுதியாக பயணிக்கிறேன். மக்களே ஜனநாயகத்தின் நீதிபதிகள். கருத்தியல் பேசிக்கொண்டு ஊழலை உருவாக்கும் போலி கருத்தியல்வாதிகளை மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்தி காட்டுவோம். மத பெரும்பான்மைவாதம், சாதி ஆதிக்கம், பெண்ணடிமைத்தனம், சிறுபான்மையினருக்கு எதிரான அச்சுறுத்தல், எளிய மக்களுக்கு எதிரான ஆதிக்க மனநிலை என இச்சமூகத்தில் தொடர்ந்து நடந்து வரும் அநீதிகளுக்கு எதிரான என்னுடைய குரல் சமரசமில்லாமல் ஒலித்து கொண்டே இருக்கும். புரட்சியாளர் அம்பேத்கர், பெரியார், அண்ணா ஆகியோரின் கருத்துக்களை உள்வாங்கி அரசியல் பயணத்தை துவங்கினேன். அந்த கொள்கைகளின் வழியில் எனது பயணம் எப்போதும் தொடரும். புரட்சியாளர் அம்பேத்கர் சுட்டிக்காட்டியது போல சிந்திப்பதற்கான சுதந்திரமே உண்மையான சுதந்திரம் என்பதில் உறுதியான நம்பிக்கை கொண்டு புதிய ஜனநாயகத்தை உருவாக்குவோம். எனது சிறு வயதிலிருந்து ஏமாற்றம், தோல்விகள், இழப்புகள் என காலம் தந்த நெருக்கடிகளே என்னை உத்வேகத்தோடு பயணிக்கச் செய்தன. கட்சி தலைமையின் இந்த நடவடிக்கையினையும் அந்த காலத்தின் கரங்களில் ஒப்படைக்கிறேன். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் அப்படிங்கிற மாதிரியான அந்த இதில் எழுதிட்டு ஆதவன் மறைவதில்லை, அதில் ஆதவ் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேரையும் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி போட்டிருந்தார். ஸோ இதுதான் வந்து ஒரு பொதுவாக எழுதியிருக்கிறது. ஆனால் இதில் பொதுவாக அப்படின்னு இல்லாமல் நிறைய அரசியல் விஷயங்களும் அடங்கி இருக்கிறது. இதன் வழியாக ஆதவ அர்ஜுனாவுடைய பார்வையிலேருந்து நம்ம வந்துடுவோம். ஸோ ஆதவ அர்ஜுனாவோட பார்வையில் இந்த மன்னராட்சி அப்படின்னு அவர் குறிப்பிடுறது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை தான் குறிப்பிடுறாரு, உதயநிதி அவர்களை தான் குறிப்பிடுறாரு அப்படிங்கிறது வந்து பொதுவாக எல்லாருக்கும் தெரியுது. ஸோ இதை உடைக்கணும், இதை சிதைக்கணும், இதை ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய 2026க்கான வேலை திட்டம் அப்படின்னு அந்த மேடையில் அறிவிச்சிருந்தார். அந்த இடத்துலேருந்து இந்த அறிக்கையில் எந்த இடத்துலையும் பின்வாங்கலை அப்படிங்கிறது தெரியுது. அப்படி என்றால் 2026ல் திமுகவின் தலைமையிலே எங்களுடைய கூட்டணி இருக்குது அப்படின்னு விசிகா தலைவர் சொல்கிறாங்க. இப்போ இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனா நான் வந்து இந்த கொள்கையை நான் பின்வாங்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஒன்று, இடைநீக்கம் செய்யப்பட்டு விட்ட பிறகு இதே நிலையில தான் அவர் இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவர் இந்த கட்சியில் நீடிக்க முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. விசிகா தலைவர் மாறாத வரைக்கும், இந்த கூட்டணி உடையாத வரைக்கும் ஆதவ அர்ஜுனா உள்ள வர முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். ஸோ ஆதவ அர்ஜுனாவோட பார்வையிலிருந்து இந்த நம்முடைய விசிகாவை வந்து நம்ம அதிமுகவோட கொண்டு போய் சேர்க்கணும், அல்லது விஜயோட கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அதிமுக, விஜய், விசிகா அப்படிங்கிற ஒரு கூட்டணி நம்ம அமைச்சோம் அப்படின்னா நிச்சயமாக அது திமுகவை வீழ்த்துவதற்கு உதவும் அப்படிங்கிறது தான் ஆதவ அர்ஜுனாவோட எண்ணமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஓரளவுக்கு யூகிக்க முடிகிறது. ஏன்னா ஒரு அரசியல் ஆய்வாளராக அவரை வந்து அவர் சொல்கிறாரு அப்படின்னும் போது நிச்சயமாக எந்த கட்சிக்கு எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயங்கள் வந்து அவர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அதிமுக, விஜய் மற்றும் விசிகா அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை கூட அவர் அப்ரோச் பண்ணி பேசியிருக்கிறாரு. ஸோ சீமான், திருமாவளவன், விஜய், அதிமுக அப்படிங்கிற மாதிரி போகும்போது அது வந்து நிச்சயமாக திமுகவை வீழ்த்துவதற்கு உதவும் அப்படின்னு Aadhav Arjuna ஏற்கனவே ஒரு திட்டம் போட்டதாக தகவல்கள் வந்து வெளியானது. இந்த மாதிரியான அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த 6 மாத கால இடைநீக்கம் அப்படிங்கிறது ஆதவ் அர்ஜுனாவுக்கு எப்படிப்பட்ட காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு யூகிக்கலாம். என்ன அப்படின்னா, ஒன்று, இதே நிலையில் இருந்து கொண்டு தன்னுடைய தலைவரின் எண்ணத்தை மாற்ற முயற்சி பண்ணுவது. அது எவ்வளவு தூரம் இலகுவானதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு கூட்டணி பிரேக் ஆகணும் அப்படின்னா அதற்கான ஒரு காலச்சூழல் உருவாகணும், அதுக்கான ஒரு காரணம் உருவாகணும். அது எதுவும் இப்போ வந்து உருவாகலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. எனக்கு அதுக்கான காலம் இல்லை, பவர் ஷேரிங்க்கு இதுக்கான காலம் இல்லைன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாரு, ஒரு பதில் சொல்லிட்டு போகிறாரு டாக்டர் திருமா. ஸோ அங்கே அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அதையும் வந்து மாற்ற முடியாது. இரண்டாவது, விசிகாவில் நீடிக்கணும் அப்படின்னா அந்த நிலைப்பாட்டிலேருந்து அவர் மாறியதாக அறிவிக்கணும். வெளியில் அறிவிக்கலாம்னாலும் பரவாயில்ல, கட்சிக்குள்ளே அறிவிச்சிருக்கணும். அதை கண்டிப்பாக வெளியில் சொல்லிடுவாங்க. அது மாறுவாரா அப்படிங்கிறது கேள்வி. மூன்றாவது, அவர் வந்து விஜயோடு சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜயோடு சேர்ந்து பயணிப்பதற்கு கூட கட்சி ரீதியாக பயணிக்க வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா கட்சி ரீதியாக விஜய் வந்து தனக்கு ஈக்குவலாக இன்னொரு ஆளை வந்து உட்கார வைத்து அழகு பார்த்து அப்படிலாம் பண்ணுவாராங்கிறது தெரியாது. பட் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஆதவை யூஸ் பண்ணிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ விஜய் பக்கம் அவருடைய கரங்களை வலுப்படுத்தக்கூட திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செல்லலாம், அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறுவன ரீதியாகவும் அதை வந்து அவர் பார்ப்பார், நிறுவன ரீதியாக பார்த்து கூட அதுக்கு போகலாம். ஸோ இப்படியாக தான் பண்ண முடியுமே தவிர அரசியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரைட் ஃபியூச்சர்லாம் வந்து இந்த மாதிரியான ஷார்ட் பீரியடில் உருவாக முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான் அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஸோ ஒன்று விஜய் கூட போகணும், அப்படி இல்லைனா இந்த கட்சிக்குள்ளேயே இருக்கணும், அல்லது இன்னொரு ஆப்ஷனாக ஏடிஎம்கேக்கு போகலாம். But there is no future அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து காலச்சூழலில் பார்க்க முடியும். ஒரு பிரைட் ஃபியூச்சர் அப்படிங்கிறத இது போன்ற விஷயங்களை பண்ணி யாருக்குமே உருவாக்க முடியாது அப்படிங்கிறதான் கலை யதார்த்தம். ஸோ ஆதவ் அர்ஜுனாவோட பார்வையில் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது அது அல்லது இதுதான் வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். விசிகா பார்வையில் அல்லது விசிகா தலைவருடைய பார்வையில் பார்க்கணும் அப்படின்னா, ஒன்று ஆதவ் அர்ஜுனாவை அமைதிப்படுத்தி 2026 வரைக்கும் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சாந்தப்படுத்தலாம், அமைதிப்படுத்தலாம். ஆனால் அமைதியாகாத பட்சத்தில் அவரை கட்சி விட்டு நீக்கலாம். அல்லது ஆதவ் அர்ஜுனாவோட குரலுக்கு தான் அதுக்கு அங்கே வந்து அதிகமான ஒரு ஆதரவு இருக்கிறது, அல்லது மற்ற விஷயங்களையும் அவரை கூடுதலாக அவரை கவனிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பட்சத்தில் விசிகா தலைவருக்கும் வேறு ஏதோ சில எதிர்பார்ப்புகள் உருவாகுது அப்படின்ற பட்சத்தில் அந்த கூட்டணி கணக்கையும் முடித்து விடுவதற்கான வாய்ப்புகளும் வந்து கூட இன் ஃபியூச்சரில் உருவாகலாம், பிஃபோர் 6 months கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூத்த பத்திரிகையாளர் சாவித்திரி கண்ணன் போன்றோர் அதை சொல்கிறாங்க. ஸோ இதற்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொரு பக்கம் விஜய் தரப்பில் நம்ம பார்க்கும்போது விஜயை பொறுத்த வரைக்கும் யார் வந்தாலுமே இப்போ வந்து அவருக்கு ப்ளஸ் தான். பிஜேபியை தவிர திமுகவை தவிர மிச்சம் யார் கூட நம்ம இருந்தாலும் நமக்கு ப்ளஸ் தான் நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் அவர் இருந்துக்கிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் வந்து திரும்ப திரும்ப விசிகாவை டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கார். இன்னொன்று, விசிகா தலைவரும் திரு விஜயும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன் அப்படின்னா அவர் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, திருமாவளவன்கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கும் அவருக்கும் பெரிய பிரச்சனை இல்லையே, சர்ச்சையெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்கள விஜய் வந்து ஒரு சாஃப்டாக தான் அவர் வந்து அணுகிறாரு டாக்டர் திருமா. ஸோ திருமாவளவன் எங்கேயும் பெருசாக விஜய் அட்டாக் பண்ணி எங்கேயும் பேசலை. இந்த மாதிரி கூத்தாடின்னு சொன்னதுக்கு கூட என்னை கூப்பிட்டு கண்டிச்சாரு எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி ஆளூர் ஷாநவாஸ் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்தளவுக்கு விஜயை வந்து ரொம்ப அட்டாக் பண்ண வேணாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவருக்கு இருக்குது. குறிப்பாக அதில் வந்து not only for alliance, அதே சமயம் நம்முடைய கட்சியினுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக விசிகாவோட ஓட் பேங்கை வந்து விஜய் வந்து ஒரு இடத்துல வந்து சிதைக்கிறாருங்கிறத வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா விசிகாவோட ஓட்டு வங்கியாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், அந்த ஓட்டு வங்கியை வந்து ஏதோ ஒரு வகையில் விஜய் வந்து ஸ்பாயில் பண்ணுவார், அவர் பக்கம் திருப்பி கொண்டு போயிடுவார். அதன் காரணமாக கூட விஜயை வந்து பெருசாக எதிர்க்காமல் இருக்கிறார் டாக்டர் திருமான்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு தரப்பும் இருக்கிறாங்க. தனிச்சு நிற்கிறாரு, நாம தான் பிரைமரி ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட நகரலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளவு தூரம் பொலிட்டிசைஸ் ஆகாத க்ரௌடு தான் மேபி கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்குது. பட் விசிகாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஐடியாலஜிக்கலாக வந்து அவங்க பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால கணிசமாக போவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ விஜய் தரப்பில் இப்படி ஒரு மூவ் இருக்கிறதுனால தான் விஜய் வந்து திரும்ப திரும்ப விசிகாவை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் இதுக்கு பிறகு அவர் பெருசாக விசிகாவை பற்றி பேச மாட்டாரா அப்படிங்கிறத நம்மளால் ஓரளவு யூகிக்க முடிகிறது. ஏன் அப்படின்னா இன்னொரு காரணமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. விஜயை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விசிகாவை கூப்பிடுறது, அம்பேத்கரை பற்றி மட்டும் பேசுகிறாரு இப்படின்னு சொல்லி அவர் மேலே ஒரு சில சாதி இந்துக்கள் இருப்பாங்கல்ல, அப்படிப்பட்டவங்க வேறொரு பரப்புரையை வந்து மேற்கொள்ளுவாங்க. என்ன அப்படின்னா, பார்த்தீங்களா இவர் வந்து இதை இவங்களுக்கான ஒரு தலைவராக மட்டும்தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு அம்பேத்கர் அப்சல்யூட்லி அவர் ஒரு பொது தலைவர், அவர் ஒட்டுமொத்த இந்தியா மக்களுக்குமான ஒரு தலைவர் அவர். அந்த மாதிரி கொண்டு போயிடுவாங்க, இந்த சாதி இந்துக்கள் கொண்டு போவாங்க. குறிப்பாக நீங்கள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சவுத் சைட்லலாம் வந்து அஜித் அவருடைய படங்களை போட்டு அவர் குறிப்பிட்ட சமூகத்தின் அடையாளம்னு சொல்லி தென் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சில போஸ்டர்ஸ்லாம் ஒட்டுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட போஸ்டர்ஸ் ரொம்ப நிறைய இருக்கும். அவர் வந்து என்னமோ குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவருங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை போட்டு பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே அது கிடையாதுங்கிறது வேறு விஷயம். ஆனால் விஜய் மேலே தொடர்ந்து அப்படியான ஒரு ஃபேஸ் ஒன்றை வந்து கொடுப்பாங்க. அதை அவர் வந்து எங்கேயும் பெருசாக இக்னோர் பண்ணதும் கிடையாது, அதை அவர் ஏற்றுக்கிட்டதும் கிடையாது. பட் ஆனால் அது அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவான இமேஜ் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இவர் இப்படி தான் இருப்பார், சாதி இந்துக்களை கண்டுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கையும் வந்து ஒரு சாரார் உருவாக்க துவங்கி இருப்பதாக விஜய் தரப்புக்கு ஒரு செய்தி வந்து போயிருக்குது. ஸோ இதுக்கப்புறமும் விசிகாவை பற்றியோ அல்லது இவங்களுடைய தரப்பு அப்படிங்கிறத பற்றியோ இவங்க தரப்பு நம்ம பேசணுன்றதை பற்றியோ அழுத்தம் கொடுத்து பேச மாட்டாருன்னு சொல்கிறாங்க விஜய் தரப்பினர். மிக முக்கியமாக விஜய் தரப்புக்கு காத்திருக்கக்கூடிய ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் விகடன் போட்ட இன்னொரு ஒரு அட்டைப்படம் தான். அந்த அட்டைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து தூக்கி வீசுவதை போல தூக்கி கொண்டு வீச போகிறது மாதிரியான ஒரு அட்டைப்படம் போட்டிருந்தாங்க. ஸோ அதிமுக இடத்தையும் ரிப்ளேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு ஃபோர்ஸோடு விஜய் வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி ஒப்பிடுறாங்கன்னா, அதிமுக வந்து எதிர்கட்சிக்கான ரோலை ரொம்ப பெருசாக பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு போதாமை நிலவுகிறது அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. இன்னொன்று, விஜய்க்கு வந்து கிரவுண்ட் லெவலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆதரவு சக்திகள் அல்லது ஆதரவு நிலைப்பாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் உருவாகி தான் இருக்குது, அதை மறுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க விவரம் அறிந்தோர். குறிப்பாக சில சர்வே டீம்கள் அவங்க இப்போ சில விஷயங்களை இப்போவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பேர் குறிப்பிட விரும்பலை. ஸோ அந்த சர்வே டீம்கள் வந்து பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் குறிப்பாக தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மனிதருடைய ஒரு இடத்துல 25%க்கு நிகராக விஜயுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறத நாங்கள் கணிச்சிருந்தோம். எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஒரு ஒன்றிய செயலாளர் இல்லை, ஒரு கிளை செயலாளர் இல்லை, ஒரு பகுதி செயலாளர் இல்லை, ஒரு மாவட்ட செயலாளர் இல்லை, ஒரு துணை செயலாளர் கிடையாது, யாருமே அங்கே கிடையாது, ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது அந்த இடத்துல. ஆனால் அவங்களுடைய கட்சிக்கு விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்கும்போது ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அங்கே வந்து மக்களும் இளைஞர்களும் இருக்கிறாங்க. ஆமாங்க, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, மாற்றி மாற்றி வராங்க, இவர் வரட்டுங்க புதுசாக அப்படின்னு நினச்சி பேசுகிறவங்க இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவலை வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து விஜய் தரப்புக்கு மட்டுமல்லாமல் திமுகவினுடைய முக்கியமான தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு தரப்புக்கும் வந்து இது கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க, கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னென்னா கிரவுண்ட் லெவலில் வந்து ஒரு எக்ஸ்பெக்டடான ஒரு ஒப்பீனியன் இருக்குது விஜய்க்கு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்து பேசலை, விஜய் கருத்தியல் ரீதியாக வலிமை இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா கருத்து என்னங்க தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு பாங்கை ஒன்று உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. பட் பேசிக்காக ஒரு கட்சி ரொம்ப நாள் நீடிக்கணும், நிலைக்கணும், நிலைத்து நிற்கணும் அப்படின்னா நிச்சயமாக கருத்தியல் கோட்பாட்டு வலிமை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை தான். விஜய் போன்ற ஒரு மாசான ஒரு ஆக்டருக்கு வந்து அது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு பாயிண்ட் கரெக்ட். அவங்க தேவையே இல்லாமல் கூட, கருத்து இல்லாமல் கூட அவரால் ஒரு ஓட்டு வங்கியை உருவாக்கிட முடியும். பட் ஸ்டாண்ட் பண்ண முடியுமாங்கிறது தான் இங்கே ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ட்ராபேக்குன்னு சொன்னோன்னா விஜய்ங்கிற ஒரு ஃபெமிலியாரிட்டி வந்து அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து மாறி போய் நிற்குது. இரண்டாவது, அவர் வந்து இந்த மன்னராட்சி அல்லது வந்து உதயநிதி எதிர்க்கிறது அல்லது திமுகவுடைய இந்த கான்செப்ட் எதிர்த்து பேசுறது அப்படிங்கிறது கிரவுண்ட் லெவலில் ஏதோ ஒரு வகையில் அதிருப்தியில் இருக்கிறவங்க மத்தியில் ஓட்டு போடுவோமே அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் நிப்பாட்டுது. ப்ளஸ் யங்ஸ்டர்ஸோட ஒரு பார்வை. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் விஜய்க்கு பாசிட்டிவாக இருக்குது. என்ன ஒன்று நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னுமே வந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பேசுகிறவங்களா இருக்கட்டுமே, இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் போய் பேசுகிறாங்க, அந்த இடத்துல வந்து மாற்று கருத்து கொண்டவங்க வந்து மிக கடுமையாக வந்து இவங்களை விமர்சிக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து பதில் இல்லை, அல்லது வந்து தெளிவான பதிலை கொடுக்க முடியாத இடத்துல இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய உறுப்பினர்களே அவங்க இல்லை, அவங்க வந்து ஆதரவாளர்கள் தான், அவங்க தான் வந்து இந்த மாதிரி வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
இது வந்து யாரு காரணம்னு பார்த்தீங்கன்னா மாற்று கருத்து உடையவங்க காரணம் கிடையாது. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் யார் யார் பேசுவாங்க அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக விஜய் அவர்கள் தான் அறிவிக்கணும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர்கள் இவங்க தான், இந்த 15 பேரை தமிழ்நாட்டு ஊடகங்கள் பயன்படுத்தி கொள்ளட்டும், இவங்களை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும், இவர்களை தவிர மற்ற வர்றவங்க யாருமே எங்களுடைய கட்சியினுடைய பேரை பயன்படுத்தாதீங்கன்னு நீங்கள் சொல்லணும். அதை சொல்கிறது கிடையாது, அதை சொல்லவும் இல்லை, அதை கண்டிப்பாக அவங்க இந்நேரம் அறிவிச்சிருக்கணும். இரண்டாவது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள்லாம் யார், ஒரு பட்டியல் குறைந்தபட்சம் ஒரு தயாரிப்பு, குறைந்தபட்சம் இப்போ உறுதி செய்யப்பட்ட ஒரு பட்டியலாக இருக்கும். விழுப்புரம் மாவட்ட செயலாளர், சென்னை மாவட்ட செயலாளர், தெற்கு மாவட்ட செயலாளர், சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர், சேலம் மாவட்ட செயலாளர், முக்கியமான பகுதிகளுக்கு மட்டும் ஒரு மாவட்ட செயலாளரோட பேர், அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கலாம். ஒரு கட்சி இதை கண்டிப்பாக பண்ணணும், கண்டிப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க வெளியில். ஸோ அது போன்ற விஷயங்களை வந்து கவனம் செலுத்தி இருக்கலாம். அது செலுத்தாமல் இருப்பதன் காரணமாக ஒரு சில விமர்சனங்களுக்கு உள்ளாகிறாங்க. குறிப்பாக நம்ம வந்து சாவத்துக்கணன் போன்ற நபர்களும் அதை சொல்கிறாங்க, பத்திரிகையாளர்களும் சொல்கிறாங்க. சென்னை போன்ற இடங்கள்ல அவங்களுக்கு அலுவலகம் அமைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதில்லைன்னு சொல்கிறாங்க. விஜய் கட்சிக்காரங்க வந்து அலுவலகம் அமைக்கணும்னு கேட்டாங்கன்னா உடனடியாக கவுன்சிலரை பாருங்கள், கொஞ்சம் இங்கே போய் கேட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விஜயனுடைய கட்சிக்கு ஒரு நெருக்கடியையும் ஆளும் தரப்பு வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ விஜய் கட்சியினர் வந்து இது போன்ற விஷயங்களை, குறிப்பாக செய்தி தொடர்பாளர்கள் யார் அப்படிங்கிறத இன்னும் வெளிப்படையாக அறிவிக்காமல் இருக்கிறது. இரண்டாவது, மாவட்ட நிர்வாகிகள் யார் அப்படிங்கிறத அறிவிக்காமல் இருக்கிறது. மூன்றாவது, பேச்சாளர்களை களம் காணாமல் இருப்பது. இப்போ ஒரு கட்சிக்கு விஜய் போன்ற ஒரு நபர் இருக்கிற கட்சிக்கு பேச்சாளரே தேவையில்லைங்க அப்படின்னு ஒரு வாதத்துக்கு முன் வச்சா கூட ஒரு பேச்சாளர் அப்படிங்கிறவங்க கட்சிக்கு வந்து அடிப்படையான தேவை. விஜயே வந்து ஒரு 3 மணி நேரம் பேச போகிறது கிடையாது. ஸோ ஒரு பேச்சாளர் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஒரு கட்சிக்கு வந்து அடிப்படை தேவைகளில் முக்கியமானவங்க. ஒரு தெருமுனை கூட்டம் வந்து போடணும், உள்ளரங்க கூட்டம் ஒன்று போடணும், ஒரு கருத்தரங்கம் போடணும், ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் லோக்கல் லெவலில் போடணும். இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக பேச்சாளர்கள் தேவை. அவர்களை வளர்க்கக்கூடிய பணிகளில் வந்து அவங்க ஈடுபடணும். ஆனால் அது போன்ற பணிகளையும் பெருசாக நடக்கிற மாதிரி நமக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியல. ஆனால் நடப்பதற்கான வேலைகளை அறிவிப்போம், செய்வோம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தகவல்கள் கிடைக்கப்பட்டதன் அடிப்படையில் ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு திரு விஜய் அவர்களுக்கு. இதன் பிறகு கட்சி பணிகள் தான் பார்க்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் செய்தி தொடர்பாளர்களில் எத்தனை பேரை அழைச்சி எத்தனை பேர்கிட்ட அவர் கலந்து பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது கூட வெளியில் பொதுவாக தெரியறது கிடையாது. ஒருவேளை அதில் சில பேருக்கு மட்டும்தான் சில விஷயங்கள் தெரியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் எந்த அளவுக்கு வந்து ஃபேக்டாக இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஸோ தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் திரு விஜய் அவர்கள் இன்னும் இறங்கி வரணும், இன்னும் இறங்கி பேச ஆரம்பிக்கணும், இன்னும் இறங்கி வந்து மக்களோட இல்லைன்னா கூட பரவாயில்ல, தன்னுடைய கட்சி தொண்டர்களோட கலக்க ஆரம்பிக்கணும். அப்படி கலக்கலை அப்படின்னா நிச்சயமாக வந்து அது வந்து ஏதோ ஒரு வகையில் பேட் இம்ப்ரெஷனை வந்து உருவாக்கும். ப்ளஸ் நீங்கள் பவுன்சர்ஸ் வச்சுட்டே வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து சிக்கலாக தான் வந்து முடியும். இப்போ விஜய் தரப்பில் அடுத்ததாக தாம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல இது போன்ற விஷயங்கள்லாம் அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் விஜய் தரப்பு சொல்கிறாங்க. இதற்கு பிறகு விசிகாவை பற்றியோ திருமாவை பற்றியோ ரொம்ப டீப்பாக பேச மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயம் கிட்டத்தட்ட முடிஞ்சு போன மாதிரி மாறி போயிடுச்சு. திருமாவளவன், விஜய் இவங்க ரெண்டு பேரை தாண்டி ஆதவ் அர்ஜுன் இதுக்கப்புறம் என்ன பேச போறாரு, அது அல்லது இதுக்கப்புறம் வந்து என்ன முடிவெடுப்பாரு அப்படிங்கிறத வச்சு தான் இந்த அடுத்த காயினை நகர்த்த முடியும் அப்படிங்கிற அளவுக்கு போய் நிற்கிது. ஸோ 3 பேருடைய நிலைப்பாடுகள் அப்படிங்கிறது எது போன்ற மாற்றத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க? அல்லது மாற்றத்தை உருவாக்காமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டணிகள் அப்படியே தொடருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். மற்றும் ஒரு தலையங்கம் சந்திக்கிறேன். இது குறித்து உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.